இது என்னடா எதிர்பார்க்காத விஷயம் நடந்திருக்கு. நம்மளோட மகாநதி டைரக்டர் யூடியூப் சேனல்லேருந்து ஒரு வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க. சாய் பிரமோதிதா இருக்காங்க, டைரக்டர் இருக்காங்க. அழகாக வந்து சூப்பராக வந்து சாய் பிரமோதிதாவும் லட்சுமி பிரியாவும் பாட்டு பாடிட்டு வராங்க. அந்த மன்மதனில் ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பையன் உன் மேலே தான் லூசா சுத்துறான் அப்படிங்கிற பாட்டை வந்து சூப்பராக வந்து பாடிட்டு வராங்க. அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. காரில் நிறைய பேர் இருக்காங்க, கேர்ள்ஸாக தான் இருக்காங்க. சூப்பராக வந்து பாட்டு பாடிட்டு வராங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது மலேசியா போகிறப்ப எடுத்ததாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொ தோணுது. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த வீடியோ இப்போ நமக்கு வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை மலேசியா போயிட்டு வந்தால் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. சூப்பரான ஒரு வீடியோ. காவேரி வந்து அழகாக வந்து பாட்டு பாடிட்டு சூப்பராக வந்து செம்மையாக வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. நம்ம விஜயும் சரி காவேரியும் சரி இப்போ சிங்கிங்கில் அவங்க வந்து கலக்கிடுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதான் இவங்க முன்னாடி உட்காந்துருக்கவங்க ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம பிரவீன் சாரும் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவருமே இவங்க பாடுறதோ அவரும் ஒரு வீடியோ எடுக்கிறாரு. நல்லா இருக்கு, சூப்பராக பாடுறாங்க அப்படிங்கிறத வந்து அவரோட சூப்பருங்க, நல்லா இருக்குது. அழகாக வந்து இந்த ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டு, அவ்வளோ ஜாலி, அவ்வளோ பயங்கர ஃபன்னு, நிறைய நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள், சூப்பரான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல வந்து இந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னு தான் இந்த வீடியோவில். அந்த காரில் உட்காந்துக்கிட்டே வந்து அவ்வளோ ஜாலியாக, அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக, அவ்வளோ என்ஜாய் பண்ண முடியும்னா இவங்களால.